சென்னை MKB நகரைச் சேர்ந்த ஹிதேஷ், வயது 26. அவர் வந்து பெற்றோரோட வசிக்கிறாரு, மேரேஜ் ஆகல. இவர் டெய்லி இவருடைய பழக்கம் என்னன்னா, நைட்டு வந்து செல்லுல வந்து இந்த கிரைண்டர்னு சொல்லி ஆப்பு, இந்த ஆப் வந்து என்னன்னா ஓரினை சேர்க்கையாளருக்கான ஆப்பு. இதுல வந்து ஆண் ஆண் பெண் பெண், ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அது விஷயமா அது இதுல வந்து அவர் வந்து யூஸ் பண்ற பழக்கம், இது மூலமா சிலருடைய நட்பு கிடைக்குது. ஸோ ஒருத்தர் கூட வந்து இவர் தனிப்பட்ட முறையில வீட்டுல பெற்றோர் இல்லாத சமயத்துல வந்து சில விஷயங்கள் அவங்க ரெண்டு பேரும் பண்றாங்க. ஸோ இப்படி போயிருக்கு. ஸோ ஒரு நாள், அதாவது சமீபத்துல வந்து ஒரு இந்த கடந்த 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனை வந்து கூப்பிட்டுருக்காரு. ஏற்கனவே அந்த பையனை வந்து கூப்பிட்டுருக்காரு. ஸோ அவரை வந்து பெற்றோர் வந்து ஊருக்கு போயிருக்காங்க, மேரேஜுக்காக வந்து என்னன்னா பெங்களூர் போயிருக்காங்க. இவர் வந்து தனியாக தான் இருந்திருக்காரு. இவர் யாருன்னா ஜவுளி கடை ஓனருடைய பையன். வீட்டுல வந்து நகை மணி இதெல்லாம் இருக்கு. கொஞ்சம் பெரிய ஒரு பணக்கார பையனுடைய தோற்றம் தான். ஸோ இவர் வந்து என்னன்னா அந்த ஆப் மூலமா கிடைச்ச நட்பை பயன்படுத்தி கூப்பிட்டுருக்காரு. அவன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தனை கூப்பிட்டுருக்கான், இவருடைய மனைவியும் கூப்பிட்டுருக்கான், இன்னொரு ஒரு இளம் பெண்ணையும் கூப்பிட்டுருக்கான். அதாவது ஆண் ஆண் பெண் பெண், ஸோ இப்படி மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ கூப்பிட்டு வந்து உள்ள வந்து சந்தோஷமா இருந்துங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து கத்தியை காமிச்சு அவனை வந்து கூட்டிட்டு போய் வந்து சத்தம் போடாம பாத்ரூம்ல வச்சு கயிறை கட்டிட்டு வந்து வீட்டுல இருக்க நகை பணம் வெள்ளி எல்லா பொருளும் தங்கம் எல்லாத்தையும் எடுத்து மூட்டையில கட்டி கிளம்பிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகுது. கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செய்த பின்பு வந்து என்னன்னா அரெஸ்ட் பண்றாங்க. இந்த அரெஸ்ட் பண்றதுல ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் குற்றவாளிகள். இவங்க என்னன்னா அவங்க வந்து வேற சில விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி விஷயம் வந்து இப்பதான் பண்றாங்க, அவங்களுக்கே ஒரு புது அனுபவமா இருக்கு அப்படின்ற மாதிரி விசாரணையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மாதிரி திருட்டு வந்து இனிமேல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்காங்க. இது வந்து எப்படின்னா இந்த கிரைண்டர் ஆப்ன்றது வந்து இதுக்கு இதே மாதிரி வந்து பல ஆப்புகள் வந்து இருக்கு. அதாவது சில ஆப்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நம்பர் வேணுமா, பெண்கள்கிட்ட பேச தயக்கமா அப்படின்ற மாதிரிலாம் சில டயலாக் கூட எல்லாம் வரும். இப்படி நிறைய ஆப்புகள் இருக்கு. ஆனா இது வந்து ஃபாரின் கண்ட்ரில வந்து இந்த மாதிரி சமூகத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கு. பிளஸ் வந்து அதுக்கான கூகுள் ரிவ்யூலாம் வந்து பாசிட்டிவாகவும் இருக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தன்மை வேற. இதே மாதிரி பல ஆப்கள் செயல்பட்டாலும் இந்த கிரைண்டர்ன்ற ஆப் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பல பிரச்சனைகளை உண்டாக்குது. இந்த ஆப்பை பத்தின வந்து நியூஸ் யூடியூபோ இல்லை வேற எதுலயோ லைட்டா அந்த கிரைண்டர் ஆப் போட்டு பாத்தீங்கன்னாலே பணம் பறிப்பு, கொலை, கொள்ளை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தலுக்கு இந்த ஆப் வந்து முக்கியமா இருக்குன்னு சொல்லி சென்னை கமிஷனர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பை தடை செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுட்டையும் வந்து சொல்லப்பட்டதா இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. இந்த ஆப் வந்து என்னன்னா, இந்த ஆப் மூலமா வந்து இளைஞர்களுக்குள்ள ஒரு போதைப் பொருள் பழக்கமும், இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, போலீஸ் துறை வந்து என்னன்னா இந்த ஆப் சம்பந்தமா பல கேஸ் எல்லாமே மாட்டுது. ஸோ இதுக்கு ஒரு டீம் உருவாக்குறாங்க. ஸோ இதுக்கு ஒரு டீம் உருவாக்கி இந்த ஆப் தொடர்புடைய ஆட்களுக்கு உள்ள வந்து போலீஸ் ஒரு மெம்பரை மாதிரி உள்ள அப்படியே போறாங்க. ஸோ அப்படி போய் வந்து அவங்களுக்கு பல விஷயங்கள் கிடைக்குது. போதைப் பொருள் பரிவர்த்தனைக்கு வந்து இது வந்து பெரிதா இந்த ஆப் பயன்படுதுன்னு சொல்லப்படுது.